கிருபையினால் இஸ்லாமிய இன்ப திருமணம் பெரியோர்கள் முன்னிலையில் இறை இல்லத்தில் நமது வாழ்த்துக்களுடனும் நமது துவாக்களுடனும் இனிதே நடைபெற்று வருகிறது. இஸ்லாமிய இன்ப திருமணம் என்பது தொழுகை எப்படி ஒரு வணக்கமோ, நோன்பு எப்படி ஒரு வணக்கமோ, ஹஜ் என்பது எப்படி ஒரு வணக்கமோ, உம்ரா என்பது எப்படி ஒரு வணக்கமோ, அதே போன்று திருமணமும் இஸ்லாம் ஒரு வணக்க வழிபாடாக கருதி இருக்கிறது. பள்ளிவாசலில் தொழ முடியும், பள்ளிவாசலில் இஅ்திகாஃப் இருக்க முடியும், இதே இறை இல்லத்தில் திருமணத்தையும் நடத்தி வைக்க முடியும் என்பதாக எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். உங்களுடைய திருமணங்களை இறை இல்லங்களில் நடத்தி கொள்ளுங்கள் என்று கூட எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இஸ்லாமிய இந்த இன்ப திருமணம் என்பது ஒரு வணக்கத்திற்கு நிகரான ஒரு செயலாக இருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, இறை நம்பிக்கைகள் அதனுடைய கிளைகள் எழுபதுக்கும் அதிகமான கிளைகள் உண்டு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அந்த எழுபது கிளைகள் மூன்று கிளைகளாக மூன்று விதங்களாக பங்கீடு செய்யப்படுகிறது. இஸ்லாமிய இறை நம்பிக்கை என்பது நாவு சார்ந்த இறை நம்பிக்கைகள் சிலது இருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, உள்ளம் சார்ந்த இறை நம்பிக்கைகள் சிலது இருக்கிறது, உடல் சார்ந்த இறை நம்பிக்கைகள் சிலது இருக்கிறது. இந்த இறை நம்பிக்கை, உடல் சார்ந்த இறை நம்பிக்கை என்று நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் திருமணத்தை சொல்லி காட்டுகிறது. இஸ்லாமிய இன்ப திருமணம் தொழுகைக்கு நிகரான ஒரு வணக்கம். அதையும் தாண்டி இது இறை நம்பிக்கையின் ஒரு அம்சம் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. உடல் சார்ந்த இறை நம்பிக்கை, இறைவனை நம்புகிறோம் ஒருவன் என்று நாவால் நம்புகிறோம் இறை நம்பிக்கை, உள்ளத்தால் நம்புகிறோம் இறை நம்பிக்கை, அதை உடலால் செயல்படுத்துகிறோம். இஸ்லாமிய இறை நம்பிக்கை திருமணத்தின் மூலமாக நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று கூட இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது மூன்றாவதாக இது நபிமார்களுடைய ஒரு சுன்னத்து. அர்பஉம் பின் சுனனில் முர்சலீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான்கு அம்சங்கள் நபிமார்களுடைய சுன்னத்துகளாக இருக்கிறது. அதுல ஒரு அம்சம் அந்நிக்கா, திருமணம் என்பது. அப்ப திருமணம் என்பது இஸ்லாமிய இறை நம்பிக்கையில் கட்டுப்பட்டது. திருமணம் என்பது இஸ்லாமிய இறை வணக்கங்களில் கட்டுப்பட்டது. திருமணம் என்பது எல்லா நபிமார்களுடைய சுன்னத்துகளில் கட்டுப்பட்டது. எனவே தான் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துறவரத்திற்கு அனுமதி தரவில்லை. உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் எனது ஆண்மையை நீக்கிக் கொள்ளட்டுமா, அதாவது காயடித்துக் கொள்ளட்டுமா, இல்லறத்தில் ஈடுபடாத அளவுக்கு நான் ஆண்மை நீக்கம் செய்து கொள்கிறேன், இறைவணக்கத்தில் நான் திளைத்து போகிறேன் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? அனுமதி தரல. இறைவணக்கம் என்பது அதுவும் இறைவணக்கம், இல்லறத்தில் ஈடுபடுவதும் இறைவணக்கம். ஆண்மை நீக்கம் செய்வதற்கு, சன்னியாசியா போவதற்கு இஸ்லாத்தில் இடமே கிடையாது. குடும்பஸ்தனா இருந்தா ஒரு மனைவி, சன்னியாசியா போனா பல மனைவி, உலகத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். எனவே தான் இஸ்லாம் திருமண விஷயத்தில் ஏராளமான கருத்துக்களை சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இந்த மன அமைதி இருக்குதா இல்ல? மன அமைதி என்பது இறை இல்லங்களில் இறைவனை திக்ர் செய்வதிலே இருக்கிறது, அறிந்து கொள்ளுங்கள் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஒன்று மன அமைதி, ரெண்டாவது உடல் அமைதி. மனதையும் தாண்டி உள்ளத்தையும் தாண்டி இந்த உடல் அமைதி, இந்த உடல் அமைதி எங்கே இருக்கிறது அப்படின்னா அது இறைவனுடைய திக்ர்ல கிடையாது, குர்ஆன்ல ஓதுறதுல கிடையாது. உள்ள அமைதி என்பது இறைவனுடைய திக்ர்ல இருக்குது, தொழுகையில இருக்குது, சலவாத்துகள்ல இருக்குது. ஆனால் இந்த உடல் அமைதி என்பது திருமணத்துல தான் இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. இறைவனுடைய அத்தாட்சிகளில் ஒரு அத்தாட்சி, உங்களுக்குண்டான ஜோடிகளை உங்களிலிருந்தே இறைவன் படைத்திருப்பது இறைவனுடைய அத்தாட்சி. எந்த மண்ணிலிருந்து இந்த மனிதன் படைக்கப்பட்டானோ அதே மண் இனத்தை சார்ந்து நமது ஜோடியையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஏன் அல்லாஹ் படைச்சிருக்கிறான்? நமக்குண்டான ஜோடி எதற்கு? சண்டை போடுறதுக்கா அல்லது நாம வந்து கோபதாமம் கொள்வதற்கா? கிடையாது. அல்லாஹ் காரணத்தை சொல்றான். இந்த வசனத்துல திருமணத்தின் மூலமாக மூன்று தத்துவங்களை அல்லாஹ் சொல்றான். ஒன்னு என்ன தெரியுமா? லிதஸ்குனு இலைஹா, உங்களுக்குண்டான ஜோடிகளின் பக்கம் நீங்கள் ஆறுதல் அமைதி அடைந்து கொள்வதற்காக ஒரு காரணம். சகீனத் என்பது அதுவும் மன அமைதி, இத்மினான் என்பதும் மன அமைதி. ரெண்டுக்கும் சின்ன வித்தியாசம். இத்மினான் என்பது உள்ள அமைதி என்பது இறைவனுடைய திக்ர்ல இருக்குது. சகீனத் என்பது உடல் சார்ந்த அமைதி. உடல்ல வந்து உள்ள மாட்டும் இல்லை, உடல்ல கண்கள் இருக்கிறது, கண்கள் அமைதி பெற வேண்டுமா? மனித உறுப்புக்கள் அமைதி பெற வேண்டுமா? ஆறுதல் பெற வேண்டுமா? அந்த ஆறுதல் என்பது திருமணத்தின் மூலமாக உங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஜோடிகளை தான் இருக்கு. வேற எதுலையுமே கிடையாது, தொழுகையில கூட கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லிதஸ்குனு இலைஹா, அவளின் பக்கம் நீங்கள் ஆறுதல், அமைதி, சாந்தி அடைந்து கொள்வதற்காக வேண்டி உங்களுக்கு உண்டான ஜோடிகளை உங்களிலிருந்தே அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லிட்டு, வஜஅல பைனக்கும் மவத்தத்தன், உங்களுக்கு இடையே அல்லாஹ் அன்பை ஏற்படுத்தினான். திருமணத்தின் மூலமாக கணவன் மனைவி என்ற அன்பு, அந்த பிரிக்க முடியாத அந்த அன்பு, அந்த நிலையான அன்பு, அந்த உயர்வான அந்த அன்பு, இது நாம ஏற்படுத்தினது கிடையாது, இந்த ஜமாத் ஏற்படுத்தினது கிடையாது, கையெழுத்து போட்டு ஏற்படுத்தினது கிடையாது, பணம் வச்சு ஏற்படுத்தப்பட்டது கிடையாது. இந்த அன்பு அல்லாஹ் யார் ஏற்படுத்தியிருக்கிறார்? வஜஅல பைனக்கும் மவத்தத்தன், அல்லாஹ் உங்களுக்கிடையே மவத்தத்தன் அன்பை ஏற்படுத்தியிருக்கிறான், வரஹமத்தன் கிருபையை ஏற்படுத்தியிருக்கிறான் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் திருமணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய மூன்று தத்துவங்களை சொல்லி காட்டுறான். முதல்ல உடல் அமைதி பெற வேண்டுமா? அது யாரிடத்தில் இருக்கிறது? இறை இல்லத்தில் இல்லை, இல்லாலிடத்தில் இருக்கிறது. உடல் அமைதி என்பது உமது இல்லாலிடத்தில், உமது மனைவியிடத்தில் இருக்கிறது. அன்பு, பாசம், நேசம், பரிவு, ஈவு, இரக்கம் உமது மனைவியிடத்திலே இருக்கிறது. எனவே கண்ணியமிக்கவர்களே, அன்பு என்று சொன்னால் அது மூன்று எழுத்து வருகிறது. அந்த அன்பு என்ற அந்த மூன்று எழுத்து மூன்று தத்துவத்தை சொல்லி காட்டுகிறது. உண்மையான அன்பு என்னவென்று சொன்னால் விட்டு கொடுப்பது. வாழ்க்கையில் விட்டு கொடுத்தவர் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர் விட்டு கொடுத்ததில்லை. அப்போ ரெண்டு ஜோடிகளுக்கு மத்தியில உண்மையான அன்பு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் விட்டு கொடுத்து நடந்து பாருங்கள், ஒருபோதும் நீங்கள் கெட்டு போக மாட்டீர்கள். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். உண்மையான அன்பு என்பது அது இனம் புரியாத அன்பு. அந்த உண்மையான அன்பு, வெள்ளத்தோலா இருக்கிறா மனைவி, அதற்காக வரக்கூடாது. அழகா இருக்கிறா, அதற்காக வரக்கூடாது. படித்திருக்கிறா, அதற்காக வரக்கூடாது. உண்மையான அன்பு இனம் புரியாமல் இருக்க வேண்டும். நமக்காக மனைவி இருக்கிறாள், நாம் அவளுக்காக வாழ வேண்டும். உண்மையான அன்பை செலுத்த வேண்டும், இனம் புரியாத அன்பாக இருக்க வேண்டும். இதுதான் அன்பு கூறும் இரண்டாவது தத்துவம். மூன்றாவது தத்துவம், உண்மையான அன்பு என்று சொன்னால் தியாகம் இருக்க வேண்டும். நல்லா அனுபவிச்சுக்கிட்டு ஏதாவது கஷ்டத்துல விட்டுட்டு ஓடிடுவான். கண்ணியமிக்கவர்களே, இது உண்மையான அன்பு கிடையாது. உன்னை நம்பி வந்திருக்கிறாள், நீ கஷ்டப்படுகின்ற பொழுது அவள் உன்னோடு இருப்பாள். நீ நல்ல ஜாலியா இருந்துக்கிட்டு அவளின் மூலமாக ஏதாவது நோய், ஏதாவது சிரமம், அவளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீ விட்டு ஓடினால் அது உண்மையான அன்பு கிடையாது. தியாகம் இருக்க வேண்டாம். வாழ்க்கையில் ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை அடைய முடியும். இதுதான் தியாகம். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஜஅல பைனக்கும் மவத்தத்தன், உங்களுக்கு இடையே உண்மையான அன்பை, வரஹ்மத்தன், உண்மையான கிருபையை, இரக்கத்தை எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த திருமணத்தின் மூலமாக, இந்த ஜோடியின் மூலமாக ஏற்படுத்தியிருக்கிறான். எனவே உங்களுக்கு ஆறுதல் வேண்டுமா? உலகத்தில் எங்கேயுமே செல்ல வேண்டாம். நீங்கள் ஆறுதல் செல்வதற்காக எங்கேயுமே போக வேண்டாம். சினிமாவில் ஆறுதல் கிடையாது, சுத்தி பார்க்கறதுல ஆறுதல் கிடையாது. ஏதாவது ஆறுதல் வேண்டுமா? மனைவியிடத்திலே செல்லுங்கள் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே உண்மையான உடல் ஆறுதல், உண்மையான அன்பு, உண்மையான இரக்கம் இந்த திருமணத்தின் மூலமாக இருக்கிறது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமண ஜோடிகளை வாழ்த்தியதை போன்று, பாரக்கல்லாஹு லக, மணமகனே எல்லாம் அல்ல அல்லாஹ் உமக்கு பரக்கச் செய்வானாக, வ பாரக அலைக்க அல்லது வ பாரக அலைக்குமா, மணமக்களே உங்கள் இருவரின் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் பரக்கச் செய்வானாக, வ ஜமஅ பைனகுமா ஹைர், வாழ்க்கையில் நலவுகளில் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்தினார்கள். எனவே அருள் வளம் எல்லாமே வந்துடும். குழந்தை வளம், அருள் வளம், எல்லா வளங்களையும் இந்த தம்பதியினருக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சிறப்பாக கொடுத்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.